ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, நாளை வெள்ளியில் மிக பெரிய மகிழ்ச்சி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக உறக்கம் கொள் தங்கமே. இன்று இரவு நிம்மதியாக எந்தவித கவலை இல்லாமலும் உறக்கம் கொள். நாளை காலையில் ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமும் மகிழ்ச்சியும் வரப்போகின்றது. தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாமல் முழுமையாக கேள் தங்கமே. நீ ஒரு விஷயத்திற்காக பல நாட்களாக ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று குழம்பிக் கொண்டு இருக்கின்றாய். என் மீது முழுமையான நம்பிக்கையும் வைத்து இருக்கின்றாய். நான் இல்லை என்று ஒரு நாளும் கூறவே இல்லை. இருந்தாலும் அந்த விஷயம் உனக்கு மிகவும் முக்கியமானதாக இருப்பதால் என்னை தாண்டி அந்த விஷயம் உனக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் அதிக அளவில் இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஒரு விஷயத்திற்காக ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டு இருக்கின்றாய். ஒரு நாள் இரவு கூட நிம்மதியாக உறங்கவில்லை தங்கமே. கவலைப்படாதே. வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அந்த விஷயம் நிச்சயம் உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த சூழலில் சத்தியமாக நான் சொல்கின்றேன், உனக்கு வேண்டியதை செய்து நான் கொடுப்பேன். எல்லாம் என்னுடைய பிள்ளைக்காக நான் அரங்கேற்றி வைத்து கொண்டு இருக்கின்றேன். நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கானது உன்னை வந்தடைய போகின்றது தங்கமே. உன்னை விட்டு நான் ஒரு நாளும் விலகப் போவது இல்லை. உனக்கு என்ன தேவையோ அதை நானே உனக்கு கொடுக்க போகின்றேன். நிச்சயம் சந்தோஷமான செய்தி ஒன்று நாளை கார்த்திகை வெள்ளியில் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்கப் போகின்றது. ஆனந்த கண்ணீருடன் அப்பா சொன்னது எல்லாம் செய்து விட்டார். நான் கேட்டது எல்லாம் எனக்கு கொடுத்து விட்டார். இனி என் அப்பா என்னுடன் இருக்கையில் எனக்கு என்ன கவலை என்று நிம்மதியாக நீ உறக்கம் கொள்வாய் தங்கமே. நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அந்த விஷயத்தை உனக்காகவே நான் செய்து கொடுப்பேன். நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே இந்த முருகன் அப்பாவின் ஆசை. அதற்காக எதை வேண்டுமானாலும் உனக்காக நான் செய்வேன் பிள்ளையே. நிம்மதியாக கண் உறங்கு. ஓம் முருகா.